தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் 24ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் 5ஆம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் ஆகஸ்ட் 26ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு. ஆகஸ்ட் 5 ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் 7 ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் 8 நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி. ஆகஸ்ட் 16 வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 18 நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் 19 பௌர்ணமி. ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் 20 காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் 22 மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் 26 கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தடைகளை தகர்த்தெறியும் மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகிறது. என்ன சார் நல்லதே சொல்ல மாட்டீங்க, நீங்கள் இப்படி நல்லது சொல்லியிருக்கீங்களே அப்படின்னா, ஆமாங்க, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் குருவோடு இணைஞ்சிருக்காரு. அது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. விரையாதிபதி குருவோடு சேர்ந்திருக்காருன்னு கேட்கலாம். விரையாதிபதி குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால தான் அந்த குரு பார்வையில் சுக்கிரன் வரப்போறாரு. உங்களுடைய 9, 10 கூடிய அதிபதிகள் சுக்கிரனும் செவ்வாயும் குரு சம்பந்தம் ஏற்படுகின்ற காரணத்தினால வியாபார வளர்ச்சி, படிப்பில் ஆர்வம் குழந்தைகளுக்கு, குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுதல், உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து வெளிவருதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப சூழ்நிலை மாறக்கூடிய நேரம், குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய நேரம். என்னதான் 2ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்தாலும், வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கினாலும் குரு உங்களுக்கு சாதகமாக செயல்பட போகிறார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விரையாதிபதி உங்களுக்கு நல்லது பண்ண போகிறது இப்போ மட்டும்தான். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் மேல் படிப்புக்காக முயற்சிகள் எடுத்து அதுவும் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரினில் போய் படிக்கணுமா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படிக்கணுமா, இல்லை கேம்பிரிட்ஜில் படிக்கணுமா, முயற்சி எடுங்க. உங்கள் குடும்பத்தாரின் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுனால தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்கள் மனசில் ஒரு தடுமாற்றம், ஒரு பிளாக்கேஜ் இருந்திருக்கும். என்னமோ ஒரு பிளாக், எதனால் வளர்ச்சி இல்லை அப்படின்னு யோசிப்போம்ல, அந்த வளர்ச்சி இப்போ இது நாள் வரைக்கும் இல்லாத இருந்தது இந்த மாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய 5, 10 கூடிய 5, 9 கூடிய சுக்கிரன், யோகாதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 10, 11, 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன், 11ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய். இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்க போகிறாங்க இந்த மாதம். சுக்கிரன் 10ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்துல நீச்ச பங்க பலனை அடைகிறார் குரு பார்வையில். இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூலமும் ஆசீர்வாதமும் பெறக்கூடிய யோகம் ஏற்படும். பூர்வீக சொத்துலேருந்து பங்கு கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, அது அதுலேருந்து பணமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பணபலம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பணப்பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் இருந்த தொய்வுகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் 3 ஆகஸ்ட் 3, 4, 5, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 17, 18, 19, 21, 22, 23, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய நாட்கள், மன சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்கள்னா சந்திராஷ்டம நாட்கள். ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை 3:21 மதியம் 3:21 3:21 PMலேருந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி விடியற்காலை 3:15 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். மன சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள். 2ஆம் இடத்துல இருக்கிற சனியின் பார்வையில் சந்திரன் இருப்பார். 8ஆம் இடத்துல எதிரிகளின் தொல்லை அதிகரித்தாலும் வாக்கு சாதுரியம் ஏற்படாது. ஆனால் உங்களுக்கு குருவின் பலன் காரணமாக நல்ல நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி மனஸ்தாபம் ஏற்பட்டுட்டு இருந்ததுன்னா அந்த மனஸ்தாபங்கள் விலகும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க வளர்ச்சி அடைவார்கள். பூமி தொடர்பான வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பூமிகாரகன் செவ்வாய் குருவோடு இணைஞ்சிருக்கிற காரணத்தினால ஆகஸ்ட் 26 வரை உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படுறதுக்கு, பூமியினால் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குருவோடு சேர்ந்த சகோதர காரகன் செவ்வாய் நற்பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சங்கடங்களை சந்தித்தவர்கள், நண்பர்கள் சங்கடத்தை சந்திப்பார்கள். அரசாங்க வகையில் தொல்லைகளை கொடுத்திருப்பாங்க. அந்த நண்பர்கள் கூட உங்களுக்கு இது நாள் வரை எதிரியாக செயல்பட்டவர்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு அனுகூலமாக எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி உங்களுடைய எதிரியோடைய நண்பன், எதிரியோடைய எதிரி உங்களுக்கு நண்பனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை இருந்தாலும் எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பரிகாரம் பண்ணணும். ஒன்று வந்து ஈட்டி மரம். ஈட்டி மரம் எங்கே இருக்கோ அந்த ஈட்டி மரம் வந்து கொஞ்சம் மலை பிரதேசத்தில் தான் நிறையா இருக்கும். அந்த ஈட்டி மரத்தை நீங்கள் போயிட்டு அதை வந்து அதை வளர்க்குறவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அந்த மரத்துக்கு உண்டான உரத்தை இடுவதற்கு உண்டான முயற்சி ஈடுபடணும். அப்படி இல்லை அப்படி அது தவிர இன்னொன்று என்ன அப்படின்னா, விவசாய நண்பர்களுக்கு வாழை மரத்தை வாங்கி கொடுக்க வேண்டும். வாழை மரத்தை அந்த அடிப்பகுதியை மட்டும் மண்ணிலேருந்து எடுத்து வெட்டி எடுத்துகிட்டு வந்து, அதாவது ஒரு மரத்தை வெட்டி அதிலேருந்து இன்னொரு, அதாவது கண்ணு இன்னொன்று கண்ணு வரும், அந்த கண்ணை கொண்டு போயிட்டு விவசாயிகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். விவசாய நண்பர்களுக்கு பண உதவி செய்ய வேண்டும் இந்த வாழை மரத்தை வாங்குவதற்கு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கோயில்களில் வாழை மரம் நட்டு வளர்ப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டால் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக எந்த விதமான சிக்கல்களிலும் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவந்து அதன் மூலமாக வாழையடி வாழையாக வளருவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.